Three sixty Tamil investment channel சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, L I C home loan offer ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ வந்து உடனே நோட்டிஃபிகேஷன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எதுக்கு வந்து கடன் வாங்க முடியும்னு கேட்டிங்கன்னா, வீடு அல்லது பிளாட் வாங்குறதுக்கு வாங்கலாம். அடுத்து வீடு கட்டுமானம், அதுக்கப்புறம் ஏற்கனவே உள்ள சொத்துக்களுக்கு வந்து பழுது பார்க்கறது இல்லை புதுப்பித்தல், அது தொடர்பாக கடன் வாங்கிக்க முடியும். வீட்டு கடன் வந்து வேறு ஒரு நிறுவனத்துலேருந்து மாற்றுறதுக்கும் கடன் வாங்கிக்க முடியும். வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் உள்ள லோனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து ஆறு புள்ளி ஆறுலேருந்து அதிகபட்சம் ஏழு புள்ளி ஆறு இந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். அதுலேயும் வந்து சேலரி வாங்குறவங்களுக்கு வந்து ஹோம் லோன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து ஐம்பது லட்ச ரூபாயிலேருந்து ஒரு கோடி வரைக்கும் உள்ள சொத்துக்கு வந்து கடன் வாங்கினீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பதுலேருந்து ஹோம் லோன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்து ஒரு கோடியிலேருந்து மூணு கோடி வரைக்கும் உள்ள சொத்துக்கு கடன் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பதில் ஸ்டார்ட் ஆகி ஏழு புள்ளி எட்டு வரைக்கும் அதிகபட்சம் இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சில் வந்து ஹோம் லோன் வந்து வாங்கிக்க முடியும். அடுத்து மூணு கோடிக்கு மேலே அப்படின்னு வரும்போது ஆறு புள்ளி ஒன்பதுலேருந்து ஏழு புள்ளி ஒன்பது வரைக்கும் ஹோம் லோனோட ரேட் வந்து இருக்குது. அடுத்து கடன் தொகை வந்து எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பது லட்ச ரூபா வரைக்கும் உள்ள சொத்துனா தொண்ணூறு பர்சன்ட் கடன் வாங்கிக்க முடியும். அதுவே முப்பது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் உள்ள சொத்துனா எண்பது பர்சன்ட்டும், அதுக்கு மேலே அப்படின்னு வரும்போது எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கடன் வாங்கிக்க முடியும். கடனை திருப்பி செலுத்துகிற காலம் அப்படின்னா வேலை செய்வவங்க வந்து முப்பது ஆண்டு வரைக்கும் கடன் வாங்கிக்க முடியும். அதுவே சுய தொழில் அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருபது ஆண்டு வரைக்கும் கடன் வாங்கிக்க முடியும். அடுத்து தேவையான ஆவணங்கள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேஒய்சி டாக்குமெண்ட்டு, அதுக்கு பான் கார்டு, ஆதாரு, என்ஆர்ஐயாக இருந்தால் பாஸ்போர்ட்டு, குடியிருப்பு சான்று. அடுத்து இன்கமுக்கான டாக்குமெண்ட், அதாவது வேலை செய்கிறவங்கன்னா அந்த சேலரி